Hello friends, இப்போ நம்ம சேனலில் நம்ம சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அரிசி உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக, அதே டைம் சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடானதும் 4 துண்டு பட்டை, ஒரு 10 கிராம்பு, ஒரு 6 ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூடவே 2 பிரியாணி இலை. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம 3/4 கிலோ அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு நம்ம வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்க வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு வந்து வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணும், அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 செகண்ட் வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு 10 செகண்ட் வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கிட்டு இப்போ நம்ம காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க இந்த மிளகாத்தூளை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு, அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயிலேயே நம்ம மிளகாத்தூள் போட்டு வதக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் தக்காளி வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எண்ணிக்கை கணக்கில் பார்த்தா ஒரு 4 தக்காளி வரும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு 150 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த தயிர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தயிர் ஊற்றுனதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் பிரியாணி மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு தான் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, 3/4 கிலோ சிக்கன் கூட சேர்த்தாலும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சிக்கனை வந்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தயிர்லாம் சேர்த்து வதக்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாகும். அதுக்காக தான் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம இதுக்கு தண்ணி சேர்க்குறோம். நான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு தான் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். 3/4 கிலோ இந்த 2 டம்ளர் அளவுக்கு வந்துச்சு. நம்ம அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு நீங்கள் 2 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் தண்ணி அந்த கணக்கில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நம்ம சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடலாம். இது வந்து ஒரு கொதி நல்லா வரட்டும். இப்போ சிக்கன் வந்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு 5 நிமிஷத்துலேயே. இது ஒரு கிளறி கிளறி நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நான் இப்போ வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வரணும். இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ 3/4 கிலோ அரிசியே ஊற வச்சதை தண்ணியை வடிச்சிட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் மட்டும் இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே விட வேணாம். நம்ம போட்டதோட அரிசி வந்து கொஞ்சம் லைட்டாக நீளமாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கலாம்.
கரெக்டாக 3 நிமிஷம் மட்டும் விடுங்க, ரொம்ப அதிகமாக விட வேணாம். இப்போ நம்ம தண்ணியை வடித்தாச்சு. இப்போ நம்ம பிரியாணியில் வந்து சேர்த்துற வேண்டியது தான். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அரிசியை சேருங்க. உப்பு எதுவுமே சேர்க்க வேணாம், நான் சொன்ன அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு உங்களுக்கு இந்த டைம் உப்பு காரம்லாம் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விடலாம். சைட்லலாம் நல்லா ஆவி வந்திருக்கும். இப்போ மறுபடியும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் தம்மில் விட்டு எடுங்க. நம்ம பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.